3.17 3rd sum, பின் வருவனவற்றை கொண்டு 3 × 3 வரிசையை கொண்ட அணி ஏ ஈக்குவல் டு ஏஐஜேயினை காண்க. ஏவுடைய மேட்ரிக்ஸை ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னா 3 × 3, காலமும் 3யாக இருக்கும், ரோவும் 3யாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சம்மை வச்சு நம்ம மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கணும். அடுத்து செகண்ட் இதை வச்சு செகண்ட் சம்மோட மேட்ரிக்ஸை கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து நான் AIJ equal to determinant I minus 2j அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம இப்போ ஒரு 3 × 3 ஏங்கிற ஒரு மேட்ரிக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, AIJ equal to determinant I minus 2j அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஏங்கிற மேட்ரிக்ஸை ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏஐஜே இது வந்து எப்படி இருக்கும்னா 3 × 3யில் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ 3 × 3 இருக்கணும்னா நம்மளுக்கு ஏ வந்து எப்படி கிடைக்கும்? நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டு ஏஐஜே எப்படி வரும்? A11, A12, A13 அப்படின்னு கிடைக்கும். 3 × 3ங்கும் போது 3 காலம் 3 ரோஸ் இருக்கணும். அப்போ அடுத்து A21, A22, A23, A31, A32, A33 இப்படி தான் நம்மளுக்கு அமையும். 3 × 3னா இப்படி தான் இருக்கும். இப்போ இதோடைய வேல்யூஸ் தான் ஒவ்வொன்றா நம்மளுடைய இதோடைய உறுப்பு, ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம கண்டுபிடிக்கணும். A11னா என்னென்னு தெரியணும், A12னா என்னென்னு தெரியணும், A13 இந்த மாதிரி இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இதை வச்சு இதை வந்து இப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். AIJ equal to determinant I minus 2j. இப்போ ஐக்கு வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு A11 கண்டுபிடிக்கணும். A11 கண்டுபிடிக்கணும்னா ஐயோட வேல்யூ, ஐயும் ஜேவோட வேல்யூ என்னென்னா 1 1 தான். ஐயோட வேல்யூ 1, ஜேவோட வேல்யூவும் 1. இப்போ இதுக்கு இங்கே வந்து ஐயோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். 1 மைனஸ் 2 1, ஜேவோட வேல்யூ 1. இப்போ இதை வந்து பெருக்கணும்னா ஒரு 2 2. இப்போ இதுக்கு வந்து கழிச்சோன்னா -1 கிடைக்கும். இதுதான் A11ஓட வேல்யூ. அடுத்தது A12, ஐக்கு 1, ஜேவுக்கு 2. அப்போ ஐக்கு 1, ஜேவுக்கு 2. இப்போது இதை வந்து பெருக்குங்க, 2 2 4. இதை எடுத்து கழிச்சோன்னா -3ன்னு கிடைக்கும். அடுத்தது A13, 1 minus 2 into ஜேவோட வேல்யூ 3. இப்போ இது வந்து 1 மைனஸ் 3 2 6, கழிச்சோன்னா -5. அடுத்தது A21, ஐக்கு 2, ஜேவுக்கு 1. பெருக்கணுன்னா 2 2, கழிச்சோன்னா 0 ஆகிடும். அடுத்தது A22, 2 minus 2 into 2 equal to 2 minus 2 2 4, கழிச்சோன்னா minus 2 determinant. அடுத்து A23, 2 minus 2 into 3, ஜேவோட value 3, 2 minus 2 6, கழிச்சோன்னா minus 4. A31 அடுத்தது ஐயோட வேல்யூ 3, ஜேவோட வேல்யூ 1, 3 மைனஸ் 2 கழிச்சோன்னா 1 வரும். A32, ஐயோட வேல்யூ 3, ஜேவோட வேல்யூ 2, 3 2 2 4, ரிமைனிங் அப்படி எழுதுவோம். மைனஸ் 1 கழிச்சோன்னா A33, 3, ஐயோட வேல்யூ 3, ஜேவோட வேல்யூ 3, 3 மைனஸ் 6 கழிச்சோன்னா மைனஸ் 3. இப்போது நம்மளுக்கு எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த ஏங்கிற மேட்ரிக்ஸில் போயிட்டு ஒவ்வொரு வேல்யூவையும் சப்ஸ்டிட் பண்ணால் அதுதான் நம்மளுக்கு ஆன்சரு. A11 என்ன? -1. A12 -3, A13 -5, A21 0, A22 -2, A23 -4, A31 1, A32 -1, A33 -3. இதுதான் 3 கிராஸ் 3ங்கிற மேட்ரிக்ஸை நம்மளால் ஃபைண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு கொஷினில் கேட்டிருக்கிற ஆன்சர். டிட்டர்மெண்ட் எடுக்கணும். டிட்டர்மெண்ட் எடுத்தோம்னா plus value plus value minus value plus ஆகிடும். மாட் டிட்டர்மினன்ட் மைனஸ் த்ரீங்கும் போது அது த்ரீயாக வரும் டிட்டர்மினன்ட் எடுக்கும் போது. அதுமாரி இது ஃபைவாக வரும், இது ஜீரோ, இது வந்து டூ ஆகிடும், இது வந்து ஃபோரு, இது வந்து ஒன்று, இது வந்து ப்ளஸ் ஒன்னு தான் வரும். மைனஸில் இருக்கிறது அப்படியே ப்ளஸ்ஸாக கன்வெர்ட் ஆகிடும் டிட்டர்மினன்ட் எடுக்கும் போது. அப்போது மைனஸில் இருக்கிற எல்லா டேர்மும் ப்ளஸ் ஆகிடும். அவ்வளோதான், இதான் ஆன்சரு.